யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சஜித் ஆதரவு கரம் நீட்டியுள்ள கட்சிகள், தயாஸ்ரீ ஹக்கீம் எடுத்துள்ள முடிவு. ரணிலுக்கு பாடம் புகட்டிய முன்னாள் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச. துப்பாக்கி பிரயோகங்களில் இரு பெண்கள், இரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் உயிரிழப்பு. ரணிலே குட்டையை குழப்பினார் மொட்டு கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் விளக்கம். நாமலுக்கு சாபமிடும் மொட்டு கட்சியினர், அழிய போகும் மொட்டு கட்சியாம். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை கணிப்பது கடினம். ஹிஸ்புல்லா பிடியில் இஸ்ரேல். பங்களாதேஷில் மீண்டும் வெடித்த வன்முறை சம்பவம், எழுபத்தி ஆறு பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு தெரிவித்து தயாஸ்ரீ ஜெயசேகரவின் மனிதநேய மக்கள் கூட்டணி கொழும்பு பிட்டக்கோட்டையில் அமைந்துள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த ஊடக சந்திப்பில் வேறு பல கட்சிகளும் கலந்து கொண்டிருந்தன. அதன்படி பிரபா கணேசன் தலைமையிலான ஜனநாயக மக்கள் காங்கிரஸ் தலைவர் அஜந்த ஹேவா தலைமையிலான எக்ஸத் லங்கா பொதுசன கட்சி, ரஞ்சித் பீரிஸ் தலைமையிலான தேசிய முன்னணி, பிரியந்த விஜய விக்ரம தலைமையிலான எக்ஸத் லங்கா ஜனஹத கட்சி, ரஞ்சன் நந்தனதேவ தலைமையிலான புதிய ஜனநாயக தேசிய முன்னணி, வைத்தியர் ராஜீவ் பெர்னாண்டோ தலைமையிலான முற்போக்கு புதிய இடதுசாரி முன்னணி, ஐக்கிய லிபரல் கட்சியின் நிரோஷன் ஸ்ரீ கமகே, நிரோஷன் ஜெயசிங்க தலைமையிலான நவலங்கா முற்போக்கு முன்னணி மற்றும் விஜயரத்ன தேரர் தலைமையிலான புதிய தேசபக்தி அபிவிருத்தி முன்னணி ஆகியோர் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு தெரிவித்தே இந்த ஊடக சந்திப்பினை நடத்தியுள்ளார். அத்துடன் ராகுப் ஹக்கீம் தலைமையிலான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நிபந்தனையுடன் கூடிய ஆதரவினை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தான் அமைச்சரவையில் இல்லையென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் என்ற ஒன்று இருக்காது என ஜனாதிபதி வேட்பாளரும் முன்னாள் நீதியமைச்சருமான விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் அனைத்து விடயங்களும் வெளிவரும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வெற்றியின் தொலைநோக்கு என்ற பெயரில் இலங்கை அறக்கட்டளையின் சிறப்பு பிரதிநிதிகள் மாநாட்டில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க பதவியேற்றதன் பின்னர் உருவான அமைச்சரவையில் விஜயதாச ராஜபக்சவிற்கு நீதியமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அவர் ரணிலின் அதிதீவிர விசுவாசியாக இருந்த நிலையில் தற்போது எதிரும் புதிருமாக மாறியுள்ள நிலையில் அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். மொனராகலை, நாமரோயா மற்றும் எங்கினியால பகுதிகளில் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகங்களில் நால்வர் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர்களில் இரண்டு பெண்களும் இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
அம்பாறை நாமலோயா பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த துப்பாக்கி பிரயோகம் நேற்று அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்து அளவில் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கி பிரயோகத்தில் முப்பத்தி மூன்று வயதான போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இதேவேளை இங்கினியால் பகுதியில் உள்ள வீடொன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இரண்டு பெண்கள் உயிரிழந்துள்ளனர். இங்கினியால நெல்லியந்த பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதான பெண்ணொருவரும் பதினேழு வயதான அவரது மகளும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளனர். இதேவேளை மொனராகலை கருடுகல பகுதியில் போலீஸ் நிலையத்திற்கு போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் தனக்குத்தானே துப்பாக்கிச்சூடு நடத்தி தற்கொலை செய்து கொண்டுள்ளார். முப்பத்தி மூன்று வயதான போலீஸ் உத்தியோகத்தர், ஐம்பத்தி நான்கு வயதான பெண் மற்றும் அவரது பதினேழு வயதான மகள் ஆகியோர் மீது துப்பாக்கி பிரயோகம் நடாத்தி கொலை செய்த பின்னர் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் தனக்குத்தானே துப்பாக்கிச்சூடு நடத்தி உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். எமது கட்சியுடன் இணைந்து பயணிப்பதற்கு இருந்த வாய்ப்பை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே இல்லாது செய்து கொண்டார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினரான நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி லொக்குகே தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சியினரும் ஜனாதிபதியும் இணைந்தே புதிய ஆட்சியை உருவாக்கினார். ரணில் விக்ரமசிங்கவை பிரதமராக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன் பிறகு அவர் ஜனாதிபதி பதவிக்கு வருவதற்கும் எமது கட்சியால் நேசக்கரம் நீட்டப்பட்டது. அடுத்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலும் கலந்துரையாடல் இடம்பெற்றது. ஆனால் இறுதி முடிவுக்கு வருவதற்குள் எமது கட்சியில் இருந்த ஒரு பிரிவினை எடுத்துவிட்டார். இதனை அடுத்தே பேச்சுக்கள் நிறுத்தப்பட்டன. நாமும் ஒரு வேட்பாளரை நிறுத்தும் முடிவை எடுத்தோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளரை தேசிய சம்மேளனத்திலேயே மாற்ற முடியும். வீதியில் நடக்கும் கூட்டங்களால் அதனை மாற்ற முடியாது. செயலாளர் பதவியில் மாற்றம் வராது என்றார். தலைமை பதவிக்கே வர வேண்டும் என்ற அவசரம் நாமல் ராஜபக்சவுக்கு ஏற்பட்டுள்ளது. அவரின் இந்த அவசரத்தால் தான் கட்சி அழியப் போகின்றது என்று ராஜபக்சர்களின் நெருங்கிய சகாவாக கருதப்படுபவரும் தற்போது ஜனாதிபதி ரணில் பக்கம் நிற்பவருமான எஸ் எம் சந்திரசேன தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்சவுக்கு வரலாறு தெரியாது. இரண்டாயிரத்தி ஐந்தில் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஜனாதிபதி வேட்பாளர் பதவியை வழங்க சந்திரிகா மறுத்தபோது அதற்கு எதிராகவும் மஹிந்தவுக்கு ஆதரவாகவும் செயல்பட்டவனே நான். அன்று முதல் ராஜபக்சவுக்கு உதவி வருகின்றேன். அனுராதபுரம் மாவட்டத்தில் அமோக வெற்றியை பெற்றுக் கொடுத்து வருகின்றேன். ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என அனுராதபுரம் மாவட்ட மக்கள் என்னிடம் தெரிவித்தனர். இதன் பிரகாரமே எனது முடிவு அமைந்தது. நான் மக்கள் பிரதிநிதி, எனக்கு மக்கள் முடிவே அவசியம். அனுராதபுரம் மாவட்டத்தில் எனது தலைமைத்துவத்துக்கு நாமல் ராஜபக்சவால் சவால் விடுக்க முடியாது. எனவே எடுத்த முடிவை மாற்றி ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்கும் முடிவை எடுக்குமாறு நாமல் ராஜபக்சவிடம் கோருகின்றேன்.
நாமல் ராஜபக்ச போன்றவர்களின் தவறால் தான் எமது வீடுகள் அரகலய காலத்தில் எரிந்தன. நாமல் ராஜபக்சவின் அவசரத்தால் தான் கட்சி அழியப் போகின்றது. தலைமைத்துவ பதவிக்கு வர வேண்டும் என்ற அவசரம் அவருக்கு ஏற்பட்டுள்ளது என்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை கணிப்பது மிகவும் கடினமானதாகி வருகின்றது என இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் மிஸ்கோசி ஹிடோகி பேட்டியொன்றில் தெரிவித்துள்ளார். இலங்கையுடன் ராஜதந்திர உறவுகளை நாங்கள் ஆரம்பித்த காலம் முதல் அனைத்து அரசாங்கங்களுடனும் நாங்கள் சிறந்த உறவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எனினும் அனைத்தும் புதிய அரசாங்கத்தை பொறுத்தது. பொருளாதார கொள்கையில் தொடர்ச்சி பேணப்படும் என நான் எதிர்பார்க்கின்றேன். இலங்கை தான் ஏற்றுக்கொண்ட சர்வதேச நாணய நிதியத்தின் சீர்திருத்த திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுக்கும் என்ற எதிர்பார்ப்பின் அடிப்படையிலேயே கடன் மறுசீரமைப்பு தொடர்பான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. ஜப்பான் மாத்திரமல்ல, கடன் மறுசீரமைப்பிற்கு இணங்கிய ஏனைய அனைத்து நாடுகளும் இந்த அனுமானத்தின் அடிப்படையிலேயே அதற்கு ஆதரவளித்தன. கொள்கையில் தொடர்ச்சி காணப்பட்டால் இலங்கை மக்களுக்கு மாத்திரமல்ல, முதலீட்டாளர்களுக்கும் அதனால் நன்மை ஏற்படும் என அவர் தெரிவித்துள்ளார். லெபனானில் இயங்கி வரும் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பு வடக்கு இஸ்ரேலை குறிவைத்து ராக்கெட் தாக்குதல்களை நடத்தியது. அண்மையில் இஸ்ரேலிய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் ஒருவர் உயிரிழந்ததன் அடிப்படையில் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கப் போவதாக ஹிஸ்புல்லா அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்தன. ராக்கெட் தாக்குதலை இடைமறித்து Iron Dome air defence system என்று இஸ்ரேல் கூறுகின்றது. ஹிஸ்புல்லா தாக்குதல்களினால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் மத்திய கிழக்கில் போர் மோதல்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதால் அமெரிக்கா, பிரிட்டன், ஜோர்டன், கனடா உள்ளிட்ட நாடுகள் லெபனானில் உள்ள தங்கள் குடிமக்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என அறிவித்துள்ளன. பங்களாதேஷில் இன்று காலை ஆறு மணி முதல் கால வரையறையற்ற ஊரடங்கு உத்தரவு அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை காவல்துறைக்கும் எதிர்ப்பாளர்களுக்கும் இடையே நடந்த மோதலில் எழுபத்தி ஆறு பேர் வரை கொல்லப்பட்டனர். மேலும் ஏராளமானோர் காயமடைந்தனர். பங்களாதேஷில் வன்முறை சம்பவங்கள் மீண்டும் ஆரம்பித்த நிலையில் பதிமூன்று போலீஸ் அதிகாரிகள் உட்பட எழுபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தெருக்களில் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான எதிர்ப்பாளர்களை கலைக்க போலீசார் கண்ணீர் புகை மற்றும் ஸ்டான் கையெறிகுண்டுகள் வீசினார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை தலைநகர் டாக்கா மற்றும் வடக்கு மாவட்டங்களான போகுரோ, பாப்னா மற்றும் ரங்பூரிலும், மேற்கில் மகுராவிலும், கிழக்கில் கொமிலாவிலும், தெற்கில் பாரிஷல் மற்றும் ஸ்பெயினிலும் இவ்வாறான வன்முறை சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.